அமெரிக்காவில் நடைபெற்ற உலகக்கோப்பை கேரம் போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த காஷிமா 3 பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ளார். சென்னை புதுவண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரின் மகளான இவர் தனிப்பிரிவு, இரட்டையர் பிரிவு, குழு போட்டி என்று 3 பிரிவுகளிலும் வெற்றி பெற்றுள்ளார். இவருக்கு முதலமைச்சர் மு.க. stalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த வாழ்த்துச் செய்தியில், அமெரிக்காவில் நடந்த 6வது உலகக்கோப்பை கேரம் போட்டியில் சென்னையைச் சேர்ந்த நம் tamil மகள் காஷிமா 3 பிரிவுகளில் முதலிடம் பெற்றுள்ளதற்கு பாராட்டுக்கள். பெருமை கொள்கிறேன் மகளே, எளியோரின் வெற்றியில்தான் அரசின் வெற்றி அடங்கியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். நான் பிரெஞ்சை தான் மொழி பாடமாக படிக்கிறேன், தமிழை மொழி பாடமாக எடுக்கவில்லை என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் மகன் கவின் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் பள்ளிக்கல்வி தொழில் முனைவோர் மேம்பாட்டு மையம் சார்பில் அரசு தனியார் பள்ளி மாணவர்களை தொழில் முனைவோராக்க அவர்களின் சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார். அவரின் இரண்டாவது மகன் கவின் நண்பர்களுடன் சேர்ந்து சான்றிதழ் பெற்றார். அமைச்சர் மகேஷ் பேசுகையில், கல்வி சார்ந்த படிப்புகளை தாண்டி கண்டுபிடிப்புகள் உள்ளிட்ட சிலவற்றை என் மகன் பேசுகையில் தந்தையாக நான் பெருமைப்படுகிறேன் என்று கூறினார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள ICSE பாடத்திட்ட பள்ளியில் கவின் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சான்றிதழ் பெற்றது குறித்து அவர் கூறுகையில், எனக்கு கணித பாடம் மிகவும் எளிது, பிரெஞ்சு பாடம்தான் கஷ்டம், அதைத்தான் மொழி பாடமாக எடுத்துள்ளேன், தமிழை மொழி பாடமாக எடுக்கவில்லை என்று கூறினார். தமிழை காக்க ஹிந்தியை எதிர்க்கிறது திமுக. அந்த அரசில் அமைச்சராக உள்ளவரின் மகன் தமிழை தவிர்த்திருப்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று பயிர் காப்பீட்டிற்கான தேதியை நவம்பர் 30ஆம் தேதி வரை நீட்டித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய சட்டங்கள் வாயிலாக ஆவணங்களை எளிதாக உருவாக்கி தனி மனிதனை குற்றவாளியாக்க முடியும் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். மேற்கு பசிபிக் கடலில் அடுத்தடுத்து ஏற்பட்ட புயல்களின் காரணமாக வடகிழக்கு பருவமழை காலத்தில் எதிர்பார்த்தபடி மழை பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த 2 நாட்களாக நடந்த வாக்காளர் சிறப்பு முகாமில் 6.85 லட்சம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. தேர்தல் கமிஷன் அறிவுறுத்தலின்படி 2025 ஜனவரி 1ஆம் தேதியை தகுதி ஏற்படுத்தும் நாளாக வைத்து புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் திருத்தும் பணி அக்டோபர் 29ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க, திருத்தம் செய்ய, முகவரி மாற்ற கடந்த 2 தினங்களாக வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர் சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமில் பெயர் சேர்க்க, நீக்க பொதுமக்களும் அரசியல் கட்சியினரும் ஆர்வம் காட்டினர். கடந்த 2 நாட்களாக நடந்த முகாமில் 6,85,513 மனுக்கள் பெறப்பட்டுள்ளன என்றும் வரும் 23 மற்றும் 24ஆம் தேதிகளிலும் சிறப்பு முகாம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத மின்வேலியால் ஏற்பட்ட உயிரிழப்புக்கு 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு தரும்படி மின் வாரியத்திற்கு உத்தரவிடக் கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் ஜக்கம்பேட்டையைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரின் தந்தை சின்னத்தம்பி மேய்ச்சலுக்காக மாடு ஓட்டிச் சென்றார். சீதாபதி ரெட்டியார் என்பவரது நிலத்தில் மின்வேலி அமைக்கப்பட்டு இருந்தது. நிலம் அருகில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த சின்னத்தம்பி மின்வேலியை தொட்டபோது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த சம்பவம் நடந்தது குறிப்பிடத்தக்கது. புதுக்கோட்டையில் தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அமைச்சர் செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குமார் மீது குற்றச்சாட்டு எழுந்து வருடக்கணக்கு ஆகிறது. ஆனால் அவரை இதுவரை கைது செய்யவில்லை. அதேபோல பிரதமர் மோடியை மிகவும் தரக்குறைவாக பேசிய அமைச்சர் அன்பரசன் மீது புகார் அளித்தும் போலீசார் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் நடிகை கஸ்தூரியை பக்கத்து மாநிலத்திற்கு சென்று இவ்வளவு அவசரமாக கைது செய்வது ஏன்? இந்த நடவடிக்கைகளால் தான் தமிழக அரசை நடுநிலை இல்லாத அரசு என்று விமர்சிக்கிறோம். நீதிமன்ற காவலில் இருக்கும்போதுதான் யூடியூபர் சவுக்கு சங்கர் கை உடைக்கப்பட்டது. அதனால் கஸ்தூரிக்கு தமிழக அரசு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். கடந்த 1967ஆம் ஆண்டிலிருந்து கூட்டணி இல்லாமல் திமுக தேர்தலை சந்தித்ததே கிடையாது. தொடர்ந்து கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடுதான் திமுக ஆட்சி அமைத்து வருகிறது. ஆனால் ஒரு முறை கூட ஆட்சியில் பங்கு கொடுத்ததில்லை. அரசு மருத்துவமனைகளில் அரசு மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. மொத்தத்தில் எல்லா துறைகளிலும் திமுக ஆட்சி நிர்வாகம் தோற்றுள்ளது என்றும் புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கும் விஜய் இத்தனை ஆண்டு காலம் திமுக என்ன செய்து வந்ததோ அதையே தானும் செய்யப்போவதாக சொல்கிறார். மாற்று அரசியல் சிந்தனை அவரிடம் இல்லை. கூட்டணி சேருவதற்காக பாஜக தரப்பில் இருந்து யாருக்கும் மனு போடவில்லை. அப்படி மனு எதுவும் போடாத நிலையில் அதிமுக எங்களை புறக்கணித்து விட்டதாக சொல்வது வேடிக்கை. கூட்டணி குறித்து அகில இந்திய பாஜக தலைமைதான் முடிவெடுக்கும். வரும் சட்டசபை தேர்தலில் திமுக 200 தொகுதிகளில் வெல்லும் என கனவு காண்கின்றனர். யாரும் கனவு காண்பதை தடுக்க முடியாது. திமுக அதிமுக என இரு கட்சிகளும் தோற்கடிக்க முடியாத கட்சிகள் அல்ல. இரு கட்சிகளும் தேர்தலில் பல முறை தோற்றுள்ளன என்றும் ஹெச் ராஜா பேசியுள்ளார்.